ஹலோ விவாஸ், கார்த்திகை தீப திருநாள் அன்று பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க, எல்லோருடைய வீடுகள்லையுமே விளக்கேற்றுவது வழக்கமான ஒரு விஷயந்தாங்க. அப்படி நம்ம ஏற்றக்கூடிய அந்த விளக்குகளில் பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகளானது இருக்கின்றது. அதோடு பார்த்தீங்கன்னா எப்போதும் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை பார்த்தீங்கன்னா இது போன்ற கார்த்திகை தீப திருநாள் அன்று பெண்கள் செய்யக்கூடாதுங்க. நீங்க தெரியாம கூட இந்த தவறுகளை செய்து விட்டாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாவங்களானது பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கார்த்திகை தீப திருநாளன்று நீங்க வீடு முழுக்க விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தாலுமே இது போன்ற தவறுகளை செய்து கொண்டு வருகின்ற பட்சத்துல இதன் மூலமாக எந்தவித நல்லதுமே உங்களுக்கு நடக்காது அப்படின்னே சொல்லலாங்க. எனவே கார்த்திகை தீப திருநாள் வருவதற்கு முன்பாக அன்றைய நாள் நம்ம என்ன செய்யணும், என்ன தவறுகளை செய்யக்கூடாது. குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஒருவேளை இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்துருச்சுன்னா அன்றைய நாள் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் உங்களுடைய கையால் தீபத்தை ஏற்றி வைக்கலாமா ஏற்றி வைக்க கூடாதா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் நாம தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் பலருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட்ஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் கேட்டிருந்தாங்க, பீரியட்ஸ் டைமில் நான் வந்து வீட்டில் விளக்கேற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. தாராளமாக உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். ஆனால் தீபத்தை ஏற்றி வைப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம செய்ய வேண்டும். அது என்னென்ன விதிமுறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இனி நீங்கள் தாராளமாக வீடுகளில் தீபம் ஏற்றி வைக்கலாம். மேலும் இந்த கார்த்திகை தீபமானது இந்த வருடம் எப்போது வரப்போகிறது, எந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றணும், எத்தனை தீபம் ஏற்றணும், எந்த திசையை பார்த்தவாறு நம்ம ஏற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமியோடு கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து திருக்கார்த்திகை தீப திருவிழாவானது இந்த வருடம் வரப்போகிறது. பொதுவாகவே இந்த நாள் நம்முடைய வீடுகள் எல்லாமே தீப ஒளியில அப்படியே ஜொலி ஜொலிக்குங்க. இந்த தீப திருநாள்ல நம்முடைய வீட்டுல தவறியும் கூட இந்த 3 தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதற்காகத்தான் இந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாங்க. கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் என்ன செய்வது? இந்த கேள்வியானது நம்மில் நிறைய பேர் மனதில் இருக்குது இல்லையா? அதற்கு உண்டான பதிலையுமே இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத முக்கியமான தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கு ஏற்றாமல் வீட்டை பூட்டி விட்டு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடாதுங்க. நீங்க இந்த கார்த்திகை தீபத்தன்று ஏதாவது ஆன்மீக ரீதியான வழிபாட்டிற்காக வெளியிடங்களுக்கு கோவில்களுக்கு செல்வதாக இருந்தாலுமே கூட பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இல்லைன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் யாராவது ஒருவரை வீட்டுக்கு வர சொல்லி நிலைவாசல்ல கட்டாயமாக பார்த்தீங்கன்னா 2 விளக்கையாவது ஏற்றி வைக்க வேண்டுங்க. ஏனென்றால் உங்களுடைய வீடானது கார்த்திகை தீபத்தன்று இருள் அடைந்து இருக்கவே கூடாதுங்க. இதுதான் முதல் விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ திருக்கார்த்திகை தீபத்தன்று பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு விளக்கேற்றி வைக்கலாம், இல்லை என்றால் வேறு ஏதாவது கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பது தவறு எதுவும் கிடையாதுங்க. ஆனால் அந்த நேரத்தில், அதாவது மாலை நேரம் ஒரு 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில் 2 தீபத்தை மட்டும் நீங்கள் கட்டாயமாக ஏற்றி வைக்க வேண்டுங்க. ஏனென்றால் திருக்கார்த்திகை தீபத்தன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு மட்டும் இருண்டு போய் இருக்கக்கூடாதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் நம்முடைய வாழ்க்கையானது இருள் சூழ்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அன்றைய தினத்தில் கோவில்களுக்கு செல்வதாக இருந்தால் காலையிலேயே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று விட்டு வந்து விடுங்க. பிறகு மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது போன்ற தீப வழிபாடு செய்யுங்க. இல்லை என்றால் மாலை நேரத்தில் உங்களுடைய வீட்டில் தீப வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கேயும் போய் நீங்கள் வந்து தீபத்தை தாராளமாக பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து விடலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் வீட்டை வந்து பூட்டி வைக்க வேண்டாங்க. வீட்டில் யாரையாவது ஒருத்தரை விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு சென்று வரலாங்க. இது மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றைய நாள் செய்துட்டு வரலாங்க. இரண்டாவது தவறு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை தீபத்தன்று நீங்கள் வழிபாடு எதுவும் மேற்கொள்ளவில்லை என்றாலுமே விளக்கு மட்டுமாவது ஏற்றி வைத்து விட்டு அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தினமுமே கூட பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஸோ அது எதுவும் தவறு கிடையாது. ஆனால் இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்று பார்த்தீங்கன்னா நான் எதுவும் சாமி கும்பிட போவது கிடையாது, ஜஸ்ட் நான் விளக்கை மட்டும் ஏற்றி வைத்துட்டு நான் சாப்பிடலாம், அதனால எந்த தவறும் இல்லை, நான் தான் சாமி கும்பிடல அப்படின்னு ஒரு சிலரெல்லாம் சொல்லுவீங்க. ஸோ இது மாதிரியும் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அனுஷ்டித்து வர வேண்டுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இரவு நேரத்துக்கு மேலே கார்த்திகை தீபம் முடிந்து விட்டது என்று இரவு வெளியிடங்களுக்கு சென்றும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தன்று முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களிடம் கை நீட்டி கடன் வாங்க வேண்டாங்க. மளிகை கடையில் ஏதாவது பொருள் வாங்குவதாக இருந்தாலுமே கூட காசு வைக்காமல் காசு கொடுத்து வாங்குங்க. அதாவது கடன் வைக்காம காசு கொடுத்து வாங்குங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி ஒரு அக்கௌண்ட் வச்சுட்டு ஒரு மந்த்லி தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு நம்ம செட்டில்மெண்ட் பண்ணுவோம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகை நாளன்று நீங்கள் கடைகளில் ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நாள் மட்டும் எவ்வளவு பணமோ, அதாவது நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்களோ அதற்கு எவ்வளவு தொகையோ அதை நீங்கள் வந்து கொடுத்துருங்க. அன்றைய நாள் கடன் வாங்க வேண்டாங்க. கடன் வாங்கினீங்கன்னா அது அடுத்தடுத்த நாட்களிலுமே பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய இக்கட்டமான சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா நம்மளை ஏற்படுத்தி விட்டுரும். அப்படிங்கிற காரணத்தால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கடன் வாங்காதீங்க. காசு கொடுத்து எந்த பொருட்களாக இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, அதுதான் நல்லது. மேலும் இந்த தீப திருநாளில் நம்ம செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்றால் மேல் சொன்ன இந்த மூன்று விஷயங்களையுமே, அதாவது நான் சொன்ன இல்லையா, இந்த மூன்று விஷயங்களும் கார்த்திகை தீபத்தன்று நம்ம கட்டாயமாக வீட்டில் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் கடன் வாங்கக்கூடாது. இந்த மூன்று விஷயங்களை கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று விஷயங்களையும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே போல மாத விளக்கான பெண்கள் கார்த்திகை தீபத்தன்று விளக்கு ஏற்றலாமா அப்படிங்கிறது தான் நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லலாங்க. மாத விளக்கு அப்படிங்கிறது இது இயற்கையாக கடவுள் பெண்களுக்கு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்திகை தீபத்தன்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆகிவிட்டால் வீட்டில் விளக்கு ஏற்றலாமா என்ற சந்தேகம் இருக்கும் இல்லையா? ஒரு வீடு கார்த்திகை தீபத்தன்று இரண்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி வைத்திருக்காங்க. உங்க வீட்டு பெண்கள் மாத விளக்கு ஆகிவிட்டால் வீட்டில் மற்றவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவங்க வீட்டில் தாராளமாக விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். பூஜை அறையிலையும் மற்றவர்கள் விளக்கேற்றலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் விளக்கு ஏற்ற வேறு யாருமே இல்லைங்க, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் உதவிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் மாத விளக்கான பெண்களே பார்த்தீங்கன்னா நீங்களே பூஜை அறைக்கு செல்லலாம். பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய், விளக்கு, திரி இதையெல்லாம் தொடாமல் விளக்கு ஏற்ற தேவையான பொருட்கள் என்னென்னவோ அதெல்லாம் அன்றைய நாள் நீங்கள் புதுசாக கடையில் இருந்து வாங்கி பூஜை அறையை தவிர வீட்டின் மற்ற இடங்களில் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பீரியட்ஸ் ஆயிட்டீங்க, உங்கள் வீட்டில் உங்களை தவிர்த்து வேறு யாரும் விளக்கேற்றுவதற்கு இல்லைங்க, எங்கள் வீட்டில் ரொம்பவே சின்ன குழந்தை தான் இருக்குது, அது கையால் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அதே போல் வீட்டு பக்கத்துலேயும் வந்து எங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றக்கூடிய அளவுக்கு நாங்கள் யார்கிட்டையும் அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தாராளமாக நீங்களே உங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றலாம். ஆனால் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய எண்ணெயோ திரியவோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க. நீங்கள் அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுவதற்கு என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாமே கடையில் இருந்து வாங்கிட்டு வந்து வச்சு அந்த பொருட்களை கொண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு இந்த எண்ணெயோ திரியையோ பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்த வேண்டாங்க. இந்த எண்ணெயை நீங்கள் இப்படியே கொஞ்சம் வச்சிடுங்க. இது போன்ற ஏதாவது ஒரு இக்கட்டமான சமயம் ஏற்படுது, மாதவிலக்கான சமயத்தில் நாம தான் ஏற்றணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாம். பூஜை அறையை தவிர்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே நீங்கள் தாராளமாக ஏற்றி வைக்கலாங்க.
இந்த தகவலை மறக்காம பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்தேகமானது இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இந்த சந்தேகங்களை கேட்குறாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கேட்காம மனசுலேயும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக அவங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நம்ம விளக்கேற்றக்கூடிய திசையை வைத்தவாறே நம்ம எல்லா விதமான பலன்களையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமது கஷ்டங்கள் அனைத்துமே விலக வேண்டும் என்றால் விளக்க பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி நம்ம ஏற்ற வேண்டும். அதே போல மேற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றினால் நம்மிடம் இருக்கக்கூடிய கடன் தொல்லையானது நீங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. வடக்கு திசையை நோக்கி ஏற்றினால், தெற்கு திசையை நோக்கி ஏற்றினாலுமே கூட பார்த்தீங்கன்னா நமக்கு திருமண தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.